அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகர ராசியில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நவ கிரகங்களில் சுபகிரகமாக விளங்குபவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆவாருங்க. பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் குடும்பஸ்தானத்திற்கு வருவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்குதுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களுக்கு உத்தியோகம், தொழில் போன்றவை உயர்நிலையை எட்டும் விதமா இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம உள்ளத்தில் உள்ளவர்களுடைய ஆதரவு கூடுதலாக உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல வளர்ச்சியும் வசதி வாய்ப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்கு என்பதை குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சஞ்சரிக்க போகும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே இந்த இடங்கள் எல்லாம் புனிதம் அடையுது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இனி சண்டை சச்சரவுகள் அகலுங்க. அக்கம் பக்கத்தினருடைய நட்பால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு பார்வையாக குரு பகவானுடைய இந்த 6ஆம் பார்வை அமைஞ்சிருக்குதுங்க. கொள்கைப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் கை கொடுக்குங்க. இன்னல்களை ஏற்படுத்தியவர்கள் மனம் மாறி உங்களுடைய காரிய வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆரோக்கிய தொல்லை அகலுங்க. இடமாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் மூலமாக சில சலுகைகள் கிடைக்கலாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்தில் பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறுங்க. நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த நோயில் இருந்து விடுபட இருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ள முன்வர இருக்கீங்க. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்பியவர்கள் மீண்டும் வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பணியாளர்கள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய பணியாளர்களை சேர்த்து கொண்டு தொழிலை சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் வரலாங்க. கணவன் ஓரிடத்திலும் மனைவி ஓரிடத்திலும் வேலை பார்க்கும் சூழல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது குரு பகவானுடைய இந்த 8ஆம் பார்வை உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல குரு பகவானுடைய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பதிவதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 10ஆம் இடத்தில் பதியும் குருவினுடைய பார்வையால கர்மஸ்தானம் புனிதமடையுதுங்க. எனவே தொழில் முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு ஏற்பட இருக்குதுங்க. மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதா அல்லது பொருட்களை வாங்கி விற்பதன் மூலம் லாபம் கிடைக்குமா என்பதை ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. போட்டியாளர்கள் விலக இருக்காங்க. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும் விதமா அமைய இருக்குதுங்க. நண்பர்கள் நல்ல தகவலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய 10ஆம் பார்வை அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியன் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக சூரியன் விளங்குவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் வந்து சேருங்க. நீண்ட நாட்களாக தீர்வு காண முடியாமல் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. அதே போல வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வாழ்க்கை தேவை பூர்த்தியாகுங்க. குடும்பத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்க இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் இருந்தாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாதுங்க. பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள புதிய திட்டங்களை தீட்டி அவற்றில் வெற்றி காண இருக்கீங்க. அதே போல குரு பகவான் ரோஹிணி நட்சத்திர காலில் சஞ்சார காலத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதில் நிறைவேறுங்க. பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குது. வாங்கிய வீட்டை விற்று விட்டோமே, இனி மீண்டும் வீடு வாங்கும் யோகம் உண்டா என்று வருந்தியவர்களுக்கு கூட மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்க இருக்குதுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல தள்ளி போன திருமணம் தானாக நடைபெறுங்க. குரு பகவான் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பொருளாதார நிலை பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனாக செவ்வாய் விளங்குவதால் யோகமான நேரம் இது என்று கூட சொல்லலாங்க. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீண்ட காலமாக அவதிப்பட்டு வந்த நோய் அகல இருக்குதுங்க. உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வர இருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டுமில்லாம அரசு அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவும் அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகளும் வந்தடைய இருக்குங்க. உடன்பிறப்புகள்ல பகை மாறுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பாக பிரிவினை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் வேளையில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுதுங்க. அதன்படி 26/4/2025 அன்று ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் செல்கிறார்கள். இந்த சர்ப்ப கிரக பெயர்ச்சியின் விளைவாக எதிர்பாராத வகையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலுங்க. புதிய பாதை புலப்பட இருக்குது. வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்ட சரிவை ஈடுகட்டுவதற்கு எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறுங்க. வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தருங்க. கேதுவினுடைய சஞ்சாரத்தால் பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சி மற்றும் கடல் தாண்டி செல்லும் முயற்சி கை கொடுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. இதுவரை எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருந்த நீங்கள் இனி எளிதாக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய பொருளாதார நிலை திருப்தி அடையுங்க. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் கூடுங்க. தாய் வழி ஆதரவு உண்டு. தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற இருக்கீங்க. குருவினுடைய வக்ர காலத்தில் பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வலை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. சுபகாரிய பேச்சுக்கள் கை நழுவி செல்லலாங்க. நீங்கள் பணிபுரியும் பெண்களுக்கு ஊதிய உயர்வும் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. அதே போல மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் விநாயகர் படம் வைத்து வழிபடுவது நல்லதுங்க. வியாழன் தோறும் விரதமிருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவதன் மூலம் குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்கும்.